Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, வாஸ்துப்படி 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு கேலண்டரை வீட்டின் எந்த இடத்தில் எந்த திசையில் தொங்கவிடணும் தெரியுமா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். புத்தாண்டு பிறந்து விட்டது. புத்தாண்டு பிறந்தாலே முதலில் வீட்டில் உள்ள பழைய கேலண்டரை அகற்றிவிட்டு புதிய கேலண்டரை தான் மாற்றுவோம். அப்படி கேலண்டரை மாற்றும் போது கண்ட இடங்களில் அவற்றை தொங்கவிடக்கூடாது. அவற்றை எப்போதுமே சரியான திசையில் சரியான இடத்தில் தொங்கவிட வேண்டும். ஏனெனில் வாஸ்துப்படி வீட்டில் இருக்கும் ஒவ்வொரு பொருட்களும் அந்த வீட்டில் தாக்கத்தை ஏற்படுத்தும். எனவே எந்த பொருளை வீட்டில் வைத்தாலும் அதை சரியான இடத்தில் சரியான திசையை நோக்கி வைக்க வேண்டும். அப்படி இருந்தால்தான் அந்த வீட்டில் மகிழ்ச்சி, செல்வம் போன்றவை பெருகும். அப்படி என்றால் வாஸ்துப்படி கேலண்டரை வீட்டில் எங்கு எந்த திசையை நோக்கி வைக்க வேண்டும் என்பதைத்தான் பார்க்க போகிறோம். வீட்டில் புதிய கேலண்டரை தொங்கவிடும்போது பழைய கேலண்டரை அப்புறப்படுத்த வேண்டும். புத்தாண்டு ஒரு புதிய தொடக்கத்தை பிரதிபலிக்கிறது. இந்த நிலையில் பழைய காலண்டர் கடந்த காலத்தை குறிப்பதால் அதை அப்புறப்படுத்தாமல் வைத்தால் அது எதிர்மறை ஆற்றலை வீட்டில் அதிகரிக்கும். முக்கியமாக பழைய கேலண்டருக்கு மேல் புதிய காலண்டர் வைப்பதை தவிர்க்க வேண்டும். மேலும் பழைய கேலண்டரை வீட்டில் சேமித்து வைப்பதையும் தவிர்க்க வேண்டும். ஏனெனில் வாஸ்துப்படி பழைய காலண்டர் வீட்டில் வாஸ்து குறைபாடுகளை ஏற்படுத்தி ஆரோக்கிய பிரச்சனைகள், முன்னேற்றத்தில் தடை போன்றவற்றை ஏற்படுத்தும். ஒருவேளை பழைய கேலண்டரில் கடவுள்களின் படம் இருந்தால் அதை கண்ட இடத்தில் தூக்கி போடாமல் ஆற்றில் போடுங்கள். வாஸ்துப்படி கேலண்டரை வைக்க சிறந்த திசை மேற்கு ஆகும். இந்த திசையானது ஆற்றல் ஓட்டத்தை சீராக வைத்துக் கொள்ளும் மற்றும் வீட்டில் பண வரவையுமே அதிகரிக்கும். அடுத்ததாக வடக்கு திசையில் கேலண்டரை வைக்கலாம். இந்த வடக்கு திசை செல்வத்தின் தெய்வமான குபேரன் குடியிருக்கும் திசை. எனவே இந்த திசையில் கேலண்டரை வைக்கும்போது அது வீட்டில் உள்ளோருக்கு பல புதிய வேலை வாய்ப்புகள், பணவரவு போன்றவற்றை கொண்டு வரும். கேலண்டரை எப்போதுமே தெற்கு திசையில் வைக்கக்கூடாது. அப்படி வைத்தால் அது வீட்டில் பண இழப்புகள், ஆரோக்கிய பிரச்சனைகளை அதிகரிக்கும். எனவே இந்த திசையை அறவே தவிர்த்திடுங்கள். கேலண்டரை எப்போதும் கதவுகள் மற்றும் ஜன்னல்களுக்கு பின் அல்லது அருகில் வைப்பதை தவிர்க்க வேண்டும். ஒருவேளை இந்த இடத்தில் வைத்தால் அது வீட்டில் உள்ளோரின் முன்னேற்றம் மற்றும் வெற்றியில் தடையை ஏற்படுத்தும். எனவே இந்த பகுதியிலும் கேலண்டரை வைக்காதீர்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.